கொலை தாக்குதல் நடத்தப்பட்டு ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது இவர்கள் தங்களுடைய அரசியல் அமைப்புக்காக சொல்லி கொண்டிருந்தார்கள் நண்பர்கள் பத்திரிகையாளர் மனு உங்க சித்தாந்தம் வேற என்னுடைய சித்தாந்தம் வேற ஆனால் அண்ணா துறை போட்ட முதல் கையெழுத்து நீங்க சேலஞ்ச் பண்றீங்கல்ல நியூஸ் வெயிட்டேஜ் இருக்குல்ல அது முதல் பக்க செய்தியாக வந்திருக்கணும் இவங்க அதை இருட்டடிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் பிரெஞ்சு புரட்சியில கத்தோலிக்க சபைகளை ஆதரிப்பவர்களும் வலதுபுறம் கத்தோலிக்க சபைகளை எதிர்த்தவர்கள் இடதுபுறம் வலதுசாரி இடதுசாரி வருது இடதுசாரின்னு சொல்றவங்க தான் கத்தோலிக்க இப்போ ஆளுகிற திமுக மாதிரி ஸ்டாலின் மாதிரி உதயநிதி மாதிரி எங்க பக்கம் வாங்கன்னு நாங்கள் நாங்க நெகிரவே இல்லை இப்ப வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது அப்புறம் இவர் ஒன்று சொன்னாரு ஜெயகிருஷ்ணன் அவர்கள் சொன்னாரு நாங்க ஆர்ப்பாட்டமா பண்ணலான்னு பார்த்தோம் கூட்டம் சேராதுன்னு சொல்லி உள்ள ரங்கா பண்ணிட்டோம் அந்த ஆர்ப்பாட்டத்தில் மொத்தம் பன்னெண்டு பேர் தான் இருந்தாங்க என்ன இங்கே நூறு பேருக்கு மேலே வந்திருக்காங்க அவர் தப்பு கணக்கு போட்டார் நம்ம ஆர்ப்பாட்டமாக பண்ணியிருந்தா அதை விட இருபது மடங்கு கூட்டம் இருந்திருக்கும் நான் எண்ணி பார்த்தேன் தலை எண்ணி பார்த்தேன் நாற்பது கேமரா இருந்தது நாற்பது கேமரா ஆனால் இருந்தது பன்னெண்டு பேர் அவ்வளோதான் அவங்களுடைய நிலைமை ஒரு விஷயம் இங்கே கூட அதை சொல்ல நினைக்கிறேன் யோசிச்சு பாருங்க அரசியல் மற்ற விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி சித்தாந்தங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிரும் பத்திரிகையாளர் ஒருத்தர் நேச பிரபின் ஒருத்தர் பல்லடத்துல கொலை வரி தாக்குதல் நடத்தப்பட்டு ஆஸ்பத்திரியில உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது இவர்கள் தங்களுடைய அரசியல் அமைப்புக்காக சொல்லி விடுந்தார்கள் நண்பர்களே அன்னைக்கு அன்னைக்கு இவங்க ஆர்ப்பாட்டம் நடந்த அன்னைக்கு நேச பிரபு நியூஸ் எயிட்டின் பத்திரிகையாளர் சமூக விரோதிகளால் கொலை வரி தாக்குதல் நடத்தப்பட்ட ஹாஸ்பிட்டல் இருக்காங்க இப்ப பத்திரிகையாளர்களை நீங்க அப்படியே ரெண்டா பிரிச்சுக்கோங்க ஏசி ரூமு ஏசி காரு சொஃபஸ்டிகேட்டட் லைஃப் இது ஒரு பத்திரிகையாளர்கள் ரோட்ல வெயில்ல மழையில எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்தாலும் சரி இல்ல வேறு கட்சி தலைவர்கள் வந்தாலும் சரி யார் வந்தாலும் மைக்கை தூக்கிட்டு சிந்தி உழைக்கிற பத்திரிகையாளர்கள் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நான் சொன்ன இந்த வேர்வை சிந்துகிற பத்திரிகையாளர்களுக்காக பேசிக்கொண்டிருக்கிறேன் நான் ஒரு தூரம் இன்டர்வியூவில் கேட்டாங்க ஏன் வந்து உங்களோட இப்போ இல்லை முன்னாடி அவர் தான் மூணு மாதத்தை ரெண்டு மாதத்துக்கு கொடுத்த ஏதாவது சொல்லிடுறாருல்ல பத்திரிக்கையாரங்களே பத்திரிக்கையாரங்கள ஏங்க உங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப திட்டிகிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி நான் என்ன சொன்னேன் அது வந்து திட்டத்தான் நீங்கள் நினைக்கவே கூடாது அது அறச்சீற்றம் அது அக்கறை பத்திரிக்கை துறையை வளர்க்க வேண்டும் என்று நினைத்தால் திட்டணுங்கிற அவசியம் இல்லை எப்படி வளர்க்கிறது எங்களுக்கு தெரியும் பத்து ஆண்டுகளாக தரமாக மத்திய அரசை நிர்வகித்துக் கொண்டிருக்கிற எங்களால் அதை செய்ய முடியும் நாங்கள் அந்த மாதிரி பேக் டோர்ல வளைக்க விரும்பல பத்திரிகைகளும் பத்திரிகையாளர்களும் நடுநிலைமையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம் அதனால நேரடியாக மக்களிடம் அது விவாத பொருளாக மாற வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நினைக்கிறார் இங்க நடுநிலைமை என்பது என்ன அப்படின்னு இங்க புரிதல் இல்லை நியாயத்தின் பக்கம் நிற்பதுதான் நடுநிலைமையை ஒழிய நடு இல்லை நடுநிலை நியாயத்தின் பக்கம் நிற்பதுதான் நடுநிலைமை ஆனா இங்க இருக்கிற பல பத்திரிகையாளர்கள் நடுவில் கூட நிற்பதில்லை அதுதான் கசப்பான உண்மை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சுயமரியாதை திருமண சட்டத்தை எதிர்த்து நான் ஒரு வழக்கு போடுறேன் அண்ணாதுரை வந்த போது போட்ட முதல் கையெழுத்து பண்ணக்கூடாது அந்த முறையை மோதிரம் மாத்திட்டா கல்யாணம் மாலை மாத்திட்டா கல்யாணம் ரெண்டு பேரும் சாட்சியாக வச்சு கல்யாணம் டிக்ளேர் பண்ணாலே தான் சுயமரியாதை திருமண சட்டம் செக்ஷன் செவன் ஏ ஹிந்து மேரேஜ் ஆக்ட் மத்திய சட்டத்தில் மாநிலத்தினுடைய அமன் அதை சேலஞ்ச் பண்ணி நான் வந்து கேஸ் போடுறேன் அப்போ பத்திரிகையாளர் மனு இப்போ சமூக இது யூடியூப்லாம் பேசுறேங்க அவர் என்னை ஹைகோர்ட்டில் பார்த்து பேசிகிட்டு இருந்த சொல்கிறாரு அந்த அவருடைய பத்திரிகைக்காரங்களை எல்லாரையும் திட்டினார் ஒரு மோசமான வார்த்தையை சொல்லி திட்டேன் உங்கள் சித்தாந்தம் வேற என்னுடைய சித்தாந்தம் வேற ஆனால் அண்ணாதுரை போட்ட முதல் கையத்தை நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறிங்களே நியூஸ் வெயிட்டேஜ் இருக்குல்ல அது முதல் பக்க செய்தியாக வந்திருக்கணும் இவங்க அதை இட்டடிப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அதாவது சித்தாந்தம் என்ன வேணா இருக்கலாம் சித்தாந்தம் எதுவாக வேணா இருக்கலாம் எல்லாரும் ஏதாவது ஒரு சித்தாந்தத்தில் இருந்து தான் ஆகணும் ஆனால் என்னென்னா இப்போ அதுலேயும் பெரிய குழப்பம் இருக்கு எங்களை இந்த பத்திரிகையாளர்கள்லாம் வலது சாரிங்கிறாங்க நான் தான் சொன்னேன் வலது சாரியும் இல்லை வாயில் சாரியும் இல்லை எங்களுக்கு வலது சாரியும் நமக்கு பேர் வைக்கிறது யாருன்னா இடது சாரியை வந்து நமக்கு பேர் வைக்கிறாங்க நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன் நாங்கள் இந்திய தத்துவவாதிகள் நாங்கள் பேசுகிற தத்துவம் இந்திய தத்துவம் இந்தியன் ஐடியாலஜி சுருக்கமாக இந்துத்துவம் பிரெஞ்சு புரட்சியில் கத்தோலிக்க சபைகளை ஆதரித்தவர்கள் வலதுபுற உட்காந்தாங்க கத்தோலிக்க சபைகளை எதிர்த்தவர்கள் இடதுபுறம் உட்காந்தாங்க அதில் தான் வலதுசாரி இடதுசாரி வருது இன்னைக்கு இடதுசாரின்னு சொல்றவங்க தான் கத்தோலிக்க சபையுடைய ஆதிக்கத்தை ஆதரிக்கிறாங்க நமக்கு எதிர் சித்தாந்தத்திலிருந்து பேர் வைக்க முடியாது ஆனால் நான் முயற்சி பண்ணுற வேறு வழி இல்லை அவர்கள் கமிழ் இடதுசாரி திராவிடம் இந்த மாதிரியான பத்திரிக்கையாளர்கள் எல்லாமே வெளிநாட்டு சித்தாந்தவாதிகள் அந்நிய நாட்டு சித்தாந்தங்களை சேர்ந்தவர்கள் இதுதான் அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் ஏன்னா திராவிடம் வெளிநாட்டு சித்தாந்தம் தமிழ் இது கம்யூனிசம் வெளிநாட்டு சித்தாந்தம் இந்திரா காங்கிரஸ் சொல்லவே தவறும் நடத்துறதே வெளிநாட்டுக்காரங்கதான் அதனால இவர்கள் எல்லாமே அந்நிய நாட்டு சித்தாந்தவாதிகள் இப்ப விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா நீங்கள் எந்த சித்தாந்தம் சார்ந்தவராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் ஊடகத்தில் செய்தியை போடும் பொழுது போட வேண்டும் ஒன்றும் இல்லை அறுபத்தி கோடி கடன் தள்ளுபடி அப்படின்னு சொல்லி நியூஸ் ஒரு மிக முக்கியமான நாளிதழ் அறுபத்தி கோடி கடன் தள்ளுபடினு சொல்லி போடுது எனக்கு தெரிஞ்ச முதல் பக்கத்தில் போட்டிருந்தது நினைக்கிறேன் முதல் நினைவு சரியா இருந்தால் முதல் அல்லது இரண்டாவது பக்கத்தில் போட்டிருந்தது ஆனால் அது கடன் தள்ளுபடி கிடையாது ரைட் ஆஃப் அதாவது மூணு மாசம் நம்ம இப்ப நாமளே ஒரு டியூ கட்டுறோம் கட்டலன்னா என்பி நமக்கு வரும் அந்த கடனை சாதாரண முறையில் வாங்க முடியாது தான் ரைட் ஆஃப் எட்டாயிரம் கோடி ரைட் அதாவது சர்பேசி ப்ரொசீடிங்ஸ் வாங்க போற கடன் ஆனால் அதை கடன் தள்ளுபடி என்று இந்த ஊடகங்கள் போட்டது அதற்கு பிறகு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர் அவருக்கு விளக்கம் கொடுக்குறாங்க ஆனால் பாதைகளாக ரைட் ஆஃபுக்கும் வெய் ஆஃபுக்கும் மாடாக வித்தியாசம் தெரியாது உங்களுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அறிவு குறைபாடோடு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க நான் சொல்கிற அந்த நாளிதழ் கடல் தள்ளுபடிங்கிற பொய் செய்தியை முதல் பக்கத்தில் வெளியிட்டது நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்த அந்த விளக்கம் இருக்கு பாருங்க அது ஐந்தாவது பக்கத்தில் வெளியிட்டது இதுதான் நரேட்டிவ்னு நம்ம சொல்கிறோம் நீங்கள் செய்திகளை கொடுங்க நியூஸை கொடுங்க நரேட்டிவாக உங்களுடைய நரேட்டிவை எங்க மேல திணிக்காதீங்க மழை வெள்ளத்தில் சென்னை மக்கள் மகிழ்ச்சி தண்ணி தேங்கி இருக்கும் போது குதித்து இந்த டி இந்த துரைசாமி இளைஞர்கள் குதித்து சந்தோஷமாக இருந்தார்கள் இது மாதிரி போறாதீங்க அப்படின்னு சொல்றோம் இப்ப மெட்ராஸ்ல இப்போ சிஎம் வந்து ஸ்பெயின் போயிட்டாரு போயிட்டார் நான் எங்க சொந்த ஊர் உந்து போக முடியுமான்னு தெரியல மெட்ராஸ்ல இருக்க பல பேருக்கு என்ன கவலைன்னா இப்போ நம்ம கார் இருக்கு நம்ம போயிடுறோம் பஸ்ல போறவங்க எல்லாம் என்னன்னா மெட்ராஸை விட்டு உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி கோயம்புத்தூர் கன்னியாகுமரி போனவோட நிலம எல்லாம் மோசத்துலையும் மோசம் இந்த கெல்லா பக்கம் பெருந்த நிலையத்தில் ஆமா அப்போ அந்த அளவிற்கு இந்த பிரச்சனைகள் கூட வெளியில தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறது இருக்கிறது நம்முடைய ஆதங்கம் என்ன அப்படின்னு சொன்னால் இந்திய பத்திரிகை துறையினுடைய முதல் கார்டூனிஸ்ட் மகாகவி பாரதி அவர்கள் பத்திரிகையாளர் கவிஞர் அப்படிங்கறதை தாண்டி பத்திரிகையாளர் அர்த்தநாரிசவர்மான ஒரு பத்திரிகையார் இருந்தார் சுதந்திர போராட்ட தியாகி அவர் நடத்திய பத்திரிகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ப்ரெஸ் எமர்ஜென்சி ஆக்ட் கொண்டு வரப்பட்டு தடை செய்யப்பட்டது தமிழகத்துல பிரஸ் எமர்ஜென்சி ஆக்ட் கொண்டு வரப்பட்டு தடை செய்யப்பட்ட ஒரே பத்திரிகை வர்மா சேலம் வர்மா ஐயா நடத்தின பத்திரிக்கை நாங்க கேட்குற கேள்வி தமிழ் பத்திரிகை துறையினுடைய வரலாறு வீரியம் மிகப்பெரியது வெள்ளக்காரனுக்கு எதிராக பேசுனது தமிழக பத்திரிகை துறை இந்த கொள்ளக்காரனுக்கு எதிராக நீங்கள் பேசுவதற்கு தொடை நடுங்கி கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறது நம்முடைய கேள்வி ஒன்றும் இல்லை பொந்து ஒரு பையன் சின்ன வயசுலேருந்து நான் பார்த்து வளர்ந்த பையன் அண்ணா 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 அண்ணான்னு சுற்றிக்கிட்டே இருப்பான் இப்போ ஒரு நாளிதழில் இருக்கும் நாளிதழில் இருக்கும் எங்க வீட்டில் கல்யாணம் நடந்தது கவர்னர் அண்ணாமலை அவர்கள் கவர்னர் உழுது பாட்டிக்கு முதல்ல அப்பதான் வர்றாங்க நடந்ததையோ கவர்னர் வந்ததையோ அவங்க செய்தியா போடலை கல்யாணத்துல மோய்புற வச்சிருந்த பேக் திருட்டு போயிடுச்சு அதை ரெண்டாவது பக்கத்தில் போடுறாங்க ரெண்டாவது பக்கத்தில் நேற்று ஒரு அதிகாரி போய் பார்க்குறேன் தம்பி ஒருத்தனுக்கு லோன் விஷயமா அப்போ என்னை அறிமுகப்படுத்துறவர் ஒரு ரிட்டையர்ட் ஐஏஎஸ் சொன்னார் இந்த மாதிரி இப்போ கூட கல்யாணம் கூட நடந்தது ஆமாம் அவங்க வீட்டில் திருடு போச்சுன்னு அந்த அம்மா கேட்குறாங்க கல்யாணம் நடந்தது அவங்களுக்கு தெரில ஆனால் திருடு போடுறதா அவங்களுக்கு தெரிஞ்சு ஏன்னா ரெண்டாவது பக்கத்தை நியூஸ் போட்டிருக்காங்க நான் ஃபோன் பண்ணி அந்த பையனை கேட்டேன் ஏன்டா நியூஸ் வெயிட்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல உளுந்திருப்பேட்டுக்கு கவர்னர் வந்தார் அதை நீ நியூஸாக போடணும் இல்லை அதை போடலை ஆனால் எங்க வீட்டில் திருடு போனதில் உனக்குடா தம்பி அவ்வளோ சந்தோஷம் நான் வளர்த்த பையன் நான் தூக்கி வளர்த்த பையன் அவன் அதாவது என்னன்னா பத்திரிகை என்பது எப்படி ஒரு தலைபட்சமாக இந்திய தத்துவம் சார்ந்தவர்கள் மீது எவ்வளவு வன்மம் இருந்தாலும் இப்படி ஒரு செய்தி வர வச்சு பாருங்க ஒரு வெடிவிபத்து நடக்குது கல்ல சங்கராபுரத்தில் அந்த வெடி வெடி வெடியிலிருந்து அந்த பட்டாசு கடையோட ஓனர் பிஜேபி காரன் தெரிஞ்ச உடனே அடுத்த நாள் கவரேஜ் அதிகமா கொடுக்குறாங்க புரிதுங்களா இப்படி போயிட்டு இருக்கு இப்படி போயிட்டு இருக்கு நான் மாநில செயலாளர் என்ன போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையில் அரசியல் விமர்சகர்னு போட்டிருந்த அரசியல் விமர்சகர் யூடியூபர் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் எனக்கு வந்து புரிந்துவே புரிந்தாது நான் என்னைக்குமே ஒரே சித்தாந்தம் சார்ந்தேன் நான் தான் சொல்லுவேன் பாஜகன்னு போடுங்க அதுதான் அசோக் தாமுடைய அடையாளம் வேறு எந்த அடையாளத்தையும் நான் விரும்பலை ஆனா என்னெல்லாம் போது அப்பெல்லாம் போடுறது யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரிவில் எதையாவது ஒரு பொறுப்புல இருந்திருப்பார் இருக்க மாட்டார் இருந்திருப்பார் எதாவது கேஸ் மாட்டினார் வைங்களேன் அவர் தான் பாஜகவுடைய பெரிய பிரமுகர் பாஜக பிரமுகர் கைது பாத்துருங்களா எதாவது ஒரு கேஸ்ல மாட்டிட்டா இல்லை பண்ருட்டியில் பேனர் அண்ணாமலை அவர்கள் நெண்மக்கள் யாத்திரை வர்றதுக்காக பேனர் அழைக்கிறோம் காவல்துறை அனுமதி வாங்கிட்ட பேனரை அந்த கடைக்காரர் எடுக்கிறார் அப்ப என்னன்னா மண்டல் தலைவர் பண்ணி பேசுறார் இவர் போட்டோவை போட்டு அவர் போட்டோவை போட்டு அவர் என்ன மாதிரி ஆகி போச்சு ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கள் இதை பற்றிய ஒன்றும் கவலைப்படாதீங்க ஊடகங்கள் என்ன வேணா போடட்டும் ஊடகங்களிடம் நாம எதிர்பார்ப்பது நடுநிலைமை இப்போ ஆளுகிற திமுக மாதிரி ஸ்டாலின் மாதிரி உதயநிதி மாதிரி எங்க பக்கம் வாங்க நாங்க வளைக்கணும் நாங்க நினைக்கவே இல்லை இந்த பத்திரிகை துறையினுடைய வீரியம் என்பது மிக நீண்ட வரலாறு கொண்டது அதனால நீங்க நடுநிலைமையா இருங்க நாங்க சொல்றோம் இப்ப ஒண்ணு இல்ல நம்பிஜி பேசும்போது சொன்னாரு ஞானி எழுதின கட்டுற அந்த கட்டுரை படிச்ச நானும் ஞாபகம் இருக்கு காஷ்மீர் இந்த தேசத்தில் இருப்பதனால இந்திய தேசத்திற்கு செலவு அதிகமான எதிர்ந்தாங்க அந்த கட்டுரையில இது நான் ஒரு சின்ன அதே பத்திரிக்கையில அதே டைம் மேபி டைம் வேறயா இருக்கலாம் தாவூத் இருக்கான் இல்ல மும்பை தொடர்ந்து வெடிப்பு இப்ப பாகிஸ்தான்ல பாகிஸ்தான்ல இருந்தவரை போட்டு தள்ளாங்க நரேந்திர மோடி அவர்கள் இந்த உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்றார் இந்தியாவுக்கு எதிரான ஒரு தப்பு பண்ணிட்டு இந்த உலகத்துல எந்த மூலையிலையும் நீ உயிரோட இருக்க முடியாது காலிஸ்தான் தீவிரவாதிகள் டொப்பு டொப்பு டொப்புன்னு கனடாவில் சுட்டுக் கொல்லப்படுறாங்க கன்னட அதிபர் என்ன சொல்றார் இதற்கெல்லாம் காரணம் நரேந்திர மோடி அவர்கள் தான் பாரத தேசம்தான் தான் அப்படின்றார் ஆதாரம் கொடுன்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் கேட்குது சொல்றதில்ல ஆதாரம் கொடுன்னு அது ஆக்சுவலாக அந்த கனடா அதிபருக்கு ஷாக் இல்லை ஃபைவ் ஐஸ் கண்ட்ரி இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் கண்ட்ரி ஆஸ்திரேலியா லண்டன் இவங்களாம் இவங்க யாருமே நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக நாங்கள் யாரும் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க நியாயமாக உலக அரசியலை கவனிக்கிற பத்திரிக்கையாளர்கள் இதை பற்றிலாம் இங்கே ஆர்டிகிள் எழுதணுமா இல்லையா யோசிச்சு பாருங்க பொண்ணு இல்லை நான் வந்து உலக தமிழ் மாநாட்டில் உரையாற்றதுக்காக மொரிஷியஸ் போயிருந்தேன் அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மொரிஷியஸ் அங்கேருந்து வெளில வரேன் மெட்ரோ ட்ராக் இருக்குது மெட்ரோ தண்டவாளம் இருக்குது மீன்ஸ் அந்த மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குது என்ன பேர் வச்சுருக்காங்கன்னா மகாத்மா காந்தி மெட்ரோ ஸ்டேஷன் வச்சுருக்காங்க ஏன்னா ஒரு ஆட்சி கூட மொரிஷியஸில் வந்து மகாத்மா காந்தி மெட்ரோ ஸ்டேஷன் வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே இருக்கிற அந்த ஒட்டுமொத்த மெட்ரோவும் பாரத தேசம் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த காசில் போடப்பட்ட மெட்ரோ மொரிஷியஸில் சரி இங்க வந்து ஏன் செலவை அவர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா அதற்கு பதிலாக அக்காலிகான ஒரு தீவை விலைக்கு வாங்கி அங்க பாரத தேசத்தினுடைய கப்பற்படை நிறுத்தி வச்சிருக்காரு நரேந்திர மோடி அவர்கள் இப்ப நம்ம பார்த்தோம் லட்சத்தீப்ல போய் ஒரு போட்டோ ஒரு வீடியோ மொத்தமாகச்சு மால்தீவ்ஸ் ஒரு நாடு ஒரு அந்த டூரிசம் மொத்தமா காலி அதை நீங்க ஏதோ சாதாரணமான விஷயம் நினைச்ச கூடாது அதுக்குள்ள இன்னொரு விஷயமும் இருக்கு லட்சத்தீப்புக்குள்ள நிறைய பிரச்சனை இருந்தது அதே அவர் சரி பண்ணிட்டார் இப்போ ஒரு கல்லு ரெண்டு மாங்க அடிச்சிருக்கார் அது நீ அப்புறமா தனியாக கேளுங்க நான் என்னன்னு சொல்றேன் இப்போ இந்திய பெருங்கடல் என்பது சீனாவினுடைய கட்டுப்பாட்டில் இல்லை இந்திய பெரும் தேசத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது இது வரலாறு இதுவரை காணாத உண்மை இதை இங்க இருக்கிற ஒரு பத்திரிக்கையாளர்களும் யோசிக்கல சிந்திக்கல எழுதலன்னு சொன்னா அது தமிழ் மக்களுக்கு உங்களை நம்புகிற தமிழ் மக்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகம் இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன் ஒன்றும் இல்லை செந்தில்னு ஒருத்தர் செந்தில் சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் வர சீப்பு செந்தில்ன்னு சொன்னா அவங்கள்ட டக்கு ஞாபகம் வரும் அவர்கிட்ட நான் ஒரு இன்டர்வியூ போனேன் நைன்டீன் தேர்ட்டி நைன் ராஜாஜி அவர்களால் ஆலய நுழைவு சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு ஐ கேன் சேலஞ்ச் ஐ கேன் சேலஞ்ச் யூ அப்படின்னு சொன்னார் நான் என்ன சொன்னேன் முன்னாடி மாதிரிலாம் கிடையாதுங்க எல்லாேரு செல்ஃபோன் இருக்கு நான் சொல்கிற டேட்டாவை பார்த்துருவாங்க அதுக்கப்புறம் சமூக வலைதளங்களில் நான் சொன்ன விஷயத்துக்கு எனக்கு பெருவாரியான ஒரு சப்போர்ட் வந்தது ஆக்சுவலாக அன்னைக்கு தான் முத முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்கிட்ட பேசுகிறார் அப்போ ஒரு மாநில துணைத்தலைவர் அவர் வந்த புதுசு காலையில் பார்த்தா அஞ்சு மிஸ்டர் யார் அஞ்சு தடவை கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னா நூறுன்னு முடிஞ்சது நம்பர் எடுத்து பார்த்தா பிரதர் நான் அண்ணாமலை பேசுகிறேன் அப்படின்னா அப்போ மாநில துணைத்தலைவர் பாராட்டு பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டி தள்ளுபடி இப்படிதான் கூட ஹேண்டில் பண்ணோம் அடிச்சு தம்சம் பண்ணீங்க போச்சு நிறைய விஷயம் சொன்னார் நைட்டு பதினொன்னே முக்கா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி இந்த ஐபிசியில ஒரு இதில் பேசுறதுக்கு நைட்டு பதினொன்னே முகாவுக்கு யாத்திரையை முடிச்சுட்டு வந்து மனுஷன் பண்ணி அதில் என்ன நான் சொல்ல வந்த விஷயம் சொன்னா அந்த செந்தில் அவர்கள் அந்த சேனல்ல இருந்து வெளியேற்றப்பட்ட போது வாயிலையும் வைத்தியம் அடிச்சு நாளிதார் யான் நான் வந்து குரலற்றவர்களின் குரல் நம்ம சொன்ன அலிகேஷன் என்னன்னா நீங்கள் திமுகவுடைய பத்திரிகையாளர் உங்களுடைய முகம் ஒரு பக்கம் பார்த்தா செவப்பாக இருக்கு ஒரு பக்கம் பார்த்தா கருப்பா இருக்கு அப்படின்றத நம்ம சொன்ன குற்றச்சாட்டு ஆனால் அவர் அப்பா என்ன சொன்னார் அப்படின்னா நான் வந்து குரலற்றவர்களின் குலர் நான் வந்து நேர்மையானவர் நான் நடுநிலைமையான ஆளு நான் ஒரு காய்கறி கடக்காரன்ற போனால் அந்த காய்கறி கடைக்காரங்க நடுமையான ஆளுன்னு சொன்னோம் எல்லா கற்பனை தானே அடிச்சு விட வேண்டியதான் சொன்னார் இன்னைக்கு பார்க்குறேன் ஒரு இளைஞரடி மாநாடு நடந்தது சேலத்தில் உங்கள் யாருக்கும் தெரில காவாலா காவாலான்னு பாட்டு போட்டாங்க இப்போ தெரிஞ்சிச்சு ரா ரான்னு பாட்டு டான்ஸ் போட்டாங்க அந்த ரா ரா நிகழ்ச்சிக்கு யார் காம்பனிங் பண்ணுறான்னு பார்த்தா இவர் யார் இவர் செந்தில் அப்போ நடுநிலை மேத்தனீங்க தானே ஒரு ஒரு இன்டர்வியூ பார்க்கும்போது பிஜேபிக்காரன் காரன் தான் என் கூட கனெக்ட் ஆவான் நியூட்ரலா இருக்கவன் கேள்வி கேட்கறவனோட கனெக்ட் ஆவான் அவனுடைய கனெக்ட் ஆகிறால உன்னை நம்பி அவனுக்கு நீ தார்மீகமா நேர்மையா இருக்கணும் அதுதான் தர்மம் அதுதான் மூடக தர்மம் அந்த தர்மத்தை மாற்றி விடாதீர்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன பெனிஃபிட்டுக்காக நீங்க பண்ணிடலாம் இந்த நீண்ட பத்திரிகை துறையினுடைய வரலாறு அசிங்கப்பட்டு போயிடும் இது வந்து வழக்கறிஞர்கள் இருந்து அவங்க இன்னொரு விஷயம் நேசப்படு விஷயத்துல யோசிச்சு பாருங்க அவர் உயிருக்கு இருக்காரு ஒரு தாக்கப்பட்டு அவங்க மனைவி என்னென்னலாம் திட்டிருப்பாங்க நக்கிரன் கோபால என் ராம இங்கே ஒருத்தர் பத்திரிகையாளர் வெட்டுப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு நீ அங்க உட்காந்து உங்களுடைய அரசியல் அறிவிப்புக்காக தானே இருக்கீங்களே ஏன் அந்த அந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரு வாரம் கழிச்சு பண்ணிக்கூடாத நாங்கள் தான் நடத்துங்க தானே சொல்றோம் அன்னைக்கு பண்ருட்டியில் அடுத்த நாள் இந்த ஆர்ப்பாட்டம் பண்ருட்டியில் அடுத்த நாள் யாத்திரை மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நான் நான் இதை கேட்கல அந்த எடுத்து கொடுக்குறாரு ஒரு ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் எனக்கு அதை கேட்கவே அவர் விரும்புறாரு இன்னும் பத்து நடத்தினாலும் வேணாம் உனக்கு மனசாட்சி இருந்திருந்தா ஒரு வாரம் கழிச்சு நடத்திருக்கலாமே அங்க ஒருத்தர் உயிருக்கு போற போது இந்த மாதிரியான ஒரு மோசமான செயலை செய்யலாமா இதுதான் நம்முடைய கேள்வி நீங்க வழக்கறிஞர்கள் பாருங்க திமுகவில் இருப்போம் அதிமுக இருப்போம் பிஜேபி இருப்போம் எல்லா கட்சியும் இருப்போம் ஆனால் வழக்கறிஞருக்கு ஒரு ஆபத்து என்று சொன்னால் எல்லாரும் கட்சி பாகுபாடு மறந்து ஒரே இடத்துல கூடும் பத்திரிகையாளர்களும் இந்திய தத்துவம் சார்ந்த பத்திரிகையாளர்களாக இருக்கலாம் அந்நிய நாட்டு சித்தாந்தம் சார்ந்த பத்திரிகையாளர்களாக இருக்கலாம் இந்த மாதிரி பிரபு மாதிரி ஒருத்தர் பாதிக்கப்படும் பொழுது ஒன்றாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு உரையாடல் உங்களுக்குள்ளாக நடத்தப்பட்டாக வேண்டும் சொன்னால் தமிழ் பத்திரிகை துறையினுடைய வரலாறு வீரியம் மிக பெரியது அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருவரது கையிலும் இருக்கிறது நன்றி வணக்கம்